ஒரு அடர்ந்த காட்டின் நடுவில் மகா முனிவர் துர்வாசர் ஆழ்ந்த அமைதியில் கடுமையான தவத்தில் இருந்தார். அந்த நேரத்தில் ஆகாய மார்க்கமாக இசையுடன் பறந்து சென்றனர் கந்தர்வர்கள். அவர்களில் ஒருவன் பெயர் தேவதத்தன். பழத்தை உண்டபடியே சந்தோஷமாக பறந்து சென்ற அவன் கையில் இருந்த பழக்கொட்டைகளை கவனிக்காமல் கீழே துப்பினான். அந்த கொட்டைகள் தவத்தில் இருந்த முனிவரின் தலையில் விழுந்தன. தவம் கலைந்து போனது. கண் திறந்த துர்வாச முனிவர் கோபத்தில் தீயாய் ஜுவலித்தார். பழக்கொட்டையை பறவை போல துப்பிய நீ இனி நாரையாய் பிறவியெடு என்று சாபம் வழங்கினார். சாபம் உடனே பலித்தது. ஒரு கணத்தில் அழகிய கந்தர்வ ஸ்வரூபம் வெள்ளை நாரையாக மாறியது. அதிர்ச்சியிலும் பயத்திலும் பாவ நிவிர்த்தி வேண்டியும் நாரை முனிவரின் பாதத்தில் விழுந்தது. கருணையுடன் முனிவர் கூறினார், இங்கு இருக்கும் சுயம்பு சிவலிங்கத்திற்கு தினமும் கங்கை நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய், உனக்கு மீட்பு கிடைக்கும். அந்த வார்த்தையை உயிராக எடுத்த நாரை ஒவ்வொரு நாளும் காசியிலிருந்து கங்கை நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து வந்தது. ஆனால் ஒரு நாள் ஈசனின் சோதனை. வானம் கருத்தது, புயல் முழங்கியது, மின்னல் நிலத்தை பிளந்தது. அந்த புயலில் நாரை பறக்க முடியவில்லை. காற்றின் கொடூரத்தால் அதன் சிறகுகள் ஒன்றன் பின் ஒன்று உதிரத் தொடங்கின. சிறகுகள் விழுந்த அந்த இடம் இன்று சிறகிழந்த நல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. சிறகுகள் இல்லாமல் உடலை தரையில் இழுத்துக்கொண்டு வலியிலும் பக்தியிலும் நாரை திருநாரையூரை அடைந்தது. உடலில் சக்தி இல்லாவிட்டாலும் இதயத்தில் இருந்த சக்தி பக்தி. கையில் தாங்கியிருந்த கங்கை நீரின் சில துளிகள் சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அந்த கணத்தில் தலமெங்கும் ஒளி பரவியது. சுயம்பிரகாசரின் அருள் நாரையை நனையச் செய்தது. பிறவிச் சூழலிலிருந்து விடுபட்டு நாரை மோட்சம் பெற்றது. அந்த தெய்வீக நிகழ்வால் அந்த நிலம் திரு பிளஸ் நாரை பிளஸ் ஊர் என திருநாரையூர் என்ற பெயரால் நிலை பெற்றது. மறந்து போன பக்தியையும் பரம்பொருளின் ஒளியையும் பறந்து கொண்டு வரும் கோவில் பறவை.